விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் இருபத்தி ஆறு. மோகத்தால் மாறுவேடம் பூண்டவன் கதை தொடர்ச்சி. அகலிகை அப்போது புன்சிரிப்பு புதிது புதிதாக அரும்பவும், கண்கள் பரவசத்தில் நீர் துளிர்க்கவும், ஆனந்த வேகத்தில் பற்பல லீலா வினோதங்கள் புரிந்து இன்பச் சோர்வின் ஒரு விதக் கிறுகிறுப்புத் தோன்றவும் கட்டிலில் அவன் பக்கத்தில் சற்றுத் தலை சாய்த்துப் படுத்திருந்தாள். தேவேந்திரன் வர்ணனை வார்த்தைகளைக் கேட்டு சற்று சிந்தித்ததும் அவள் மின்னல் கொடி போல நெளிந்து மெல்லத் துள்ளி எழுந்தாள். வேகமாக ஆடையுடுத்தி பஞ்சணைக் கட்டிலிருந்து தாவி இறங்கினாள். அவளுக்கு சட்டென சந்தேகமும் பயமும் வந்துவிட்டது. இவர் என் கணவரைப் போன்ற உருவத் தோற்றம் கொண்டிருந்தாலும் பழக்க வாசனையை பார்க்கும்போது இது வேற்று நபர் என்றே படுகிறது. இவர் என்னிடம் நடந்து கொண்ட முறைகளும் பேசிய வார்த்தைகளும் காட்டிய மோகக் கலைகளும் சரச வித்தைகளும் உடம்பின் வாசனையும் என் கணவரிடத்திலிருந்து மாறுபட்டதாகவே இருக்கிறது. ஆகையால் இவர் என்னை கூடி அனுபவிப்பதற்காகவே என் கணவரைப் போல் கள்ளத்தனமாக மாறுவேஷம் போட்டு வந்திருக்கும் தேவேந்திரனாகத்தான் இருக்க வேண்டும் என்று யூகித்து கொண்டாள். உடனே தன் கண் புருவங்களை நெரித்து உதடுகள் துடிதுடிக்க கபட வேடதாரியை உற்று நோக்கி கோபம் ததும்பும் குரலில், என் கணவரைப் போல வேடமிட்டு வந்த கள்வனே, நீ யார்? உண்மையை கூறாவிடில் நான் உன்னை சபித்து விடுவேன் என்று சீறினாள். அதை கேட்டதும் தேவேந்திரன் யோசித்தான். நான் இன்னவன் என்று இவளிடம் உண்மையைச் சொன்னால் அதற்காக இவள் சந்தோஷமே அடைவாள். எனக்கு ஆசை உண்டாகும் சமயங்களிலெல்லாம் இவள் சுகமளிக்க தயங்கவே மாட்டாள். நான் விரும்பும் போதெல்லாம் கூடி மயங்க இணங்குவாள் என்று நினைத்து பின் வினையைப் பற்றி சிறிதும் சிந்திக்காமல் வாஞ்சை புன் சிரிப்போடு தன் சுய வடிவத்தை எடுத்துக்கொண்டு அகலிகையின் எதிரே நின்று, பூவுலகப் பெண்ணே, நான் தேவலோக அதிபதியான தேவேந்திரன். உன் உருவ அழகின் செழிப்பையெல்லாம் கேள்விப்பட்டதும் அந்த தேவலோகப் பதவியையும் இந்திராணி முதலான போகங்களையும் அலுத்து வெறுத்து வேத மங்கையர்களின் வினோத வனப்பையும் கூட பொருட்படுத்தாமல் உன் மீது மோகம் கொண்டு இங்கே உன்னை நாடி வந்தேன். என் ஆசைக்கு ஈடாக நீயும் இசைந்து ஆனந்தம் அனுபவித்ததால் நம் உணர்வுகள் ஒன்றி இருவரும் ஒன்றாகிவிட்டோம். இனிமேல் என்னை நீ வேறாக நினைப்பேயானால் அது இயற்கைக்கு விரோதமாகும். ஆகவே இன்று போல் என் காமதேவன் பஞ்சபானங்களை எய்து மோகம் மூட்டும் போதெல்லாம் நீ கடைக்கண்களால் பார்த்து ஆனந்தம் தந்து வரவேண்டும் என்று கெஞ்சினான். அதை கேட்டதும் அகலிகைக்கு உள்ளூர கோபம் பொங்கியது. நயவஞ்சகமாக தன் கற்பு மாற்றானிடம் பறி போனதை எண்ணி அகலிகை மனம் கொதித்து துடித்தாள். ஐயோ, என் கணவரைப் போல் கள்ள வேடம் பூண்டு இந்த பாவி என்னை கெடுத்து விட்டானே! சந்திரனுக்கு களங்கத்தைப் போல் என் பெண்மை மரபிற்கு என்றும் மாறாத களங்கத்தை விளைவித்து என் கற்பைச் சூறையாடி என் கணவரின் பெருமையை குலைத்து உள்ளத்தையும் கொதிக்க வைத்து என்னை பலவாறாகவும் அனுபவித்து கெடுத்து விட்டானே! இனி என்ன செய்வேன் என்று பயந்து அழுது துக்கப்பட்டு கொண்டிருந்தாள். அதே சமயம் சூரியோதயத்துக்கு முன்பாக எழுந்து ஸ்நானம் செய்ய போயிருந்த அவளுடைய பிராணநாயகரான கௌதம முனிவர் காலை கடன்கள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு தனது ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து ஆசிரமத்தின் வாசல் முன்னால் நின்றபடி அகல்யா என்று தன் மனைவியை கூப்பிட்டு தண்ணீர் கொண்டு வா என்று உத்தரவிட்டார். உடனே அகலிகை உடம்பெல்லாம் வெடவெடவென்று நடுங்கத் தொங்கிய முகத்தோடு வழக்கத்திற்கு மாறாக பாவனையோடும் அசுத்தமான உடம்போடும் தண்ணீர் கொண்டு வந்து தன் கணவரிடம் கொடுத்தாள். தன் மனைவியின் அசுத்தமான கோலம், உடல் வாட்டம், கன்றிப் போன கன்னம் முதலான நிலைமைகளை கௌதம மகரிஷி உற்று பார்த்துவிட்டு, என் பிரிய பத்தினியே, உன் முகம் வழக்கம் போல் மலர்ந்து காணப்படவில்லையே. வழக்கம்போல் வாசற்கதவை இன்று நீ தாழிட்டு வைத்திருக்கவில்லை. தண்ணீருக்கு சீக்கிரம் கொண்டு வரவில்லையே. பிரிய வார்த்தைகள் பேசவில்லையே. உன் உடம்பும் சுசீகரமாக இல்லை. புன்னகை தவழும் உன் முகமும் ஏன் இப்படி சுருண்டு காணப்படுகிறது? நான் நீராடச் சென்ற வேளையில் இங்கு என்ன நடந்தது? அப்படி ஏதேனும் நடந்திருக்குமானால் அதை உள்ளது உள்ளபடி சொல்லிவிடு என்றார். உடனே அகலிகை உள்ளம் கலங்கி உடல் நடுங்கி உணர்வு ஒடுங்கி தவிக்க அப்படியே தன் கணவரின் கால்களில் விழுந்து கும்பிட்டாள். பிறகு, மெல்ல எழுந்து மனங்கூசி வெட்கத்தால் தலை குனிந்தபடி முகம் கோணி நின்று நிலத்தைக் கால் விரல்களால் கீறிக் கொண்டிருந்தாள். பிறகு அவள் பேச முயன்று அறிவு குழம்ப வாய் குழற முகம் வெளிறி, சுவாமி, தேவேந்திரன் தங்களுடைய உருவத்தில் இங்கே நயவஞ்சகமாக வந்து மாறாட்டம் பேசி என்னைக் கூடி மகிழக் கூப்பிட்டான். நான் அவனைத் தாங்கள் என்றே நினைத்து அதற்கு உடன்பட்டு அவனோடு கூடிவிட்டேன் என்று தலை குனிந்தபடியே குரல் விம்மக் கூறினாள். ஆசிரமத்திற்கு வெளியே நடக்கும் அவர்களிருவரின் உரையாடல்களையும் ஆசிரமத்தினுள் மறைவிலிருந்து கேட்டதும் தேவேந்திரன் திடுக்கிட்டுத் திகைத்துப் பொறி கலங்கி, ஆ, நான் என்ன காரியம் செய்துவிட்டேன்? இதனால் என்ன பழி நேரிடப் போகிறதோ? இதிலிருந்து தப்பிப்போக ஒரு வழியுமில்லாமல் முட்டையினுள் கருவைப் போல் அகப்பட்டுக் கொண்டு விட்டேனே! மலையின் மீது ஓடினாலும் பதுங்கினாலும் கடலுக்குள் புகுந்து மூழ்கினாலும் உடலின் காம நெருப்பு அங்கும் வந்து உயிரைச் சுட்டு எரிக்கும் என்பார்களே, அதுபோல் இனி நான் எங்கே ஓடி ஒளிந்திருந்தாலும் இனி முனிவருடைய கோபம் தொடர்ந்து என்னை சுட்டெரித்து விடுமே என்று பயந்து நடுநடுங்கி தன் உடலை சுருக்கி அற்புதமான ஒரு பூனை வடிவமெடுத்துக் கொண்டான். அந்த பூனை வடிவத்துடன் ஆசிரமத்திலிருந்து அவன் வெளியில் நழுவிச் செல்ல முயலும்போது மதிமயங்கிச் செல்கின்ற அந்த பூனையை கௌதம முனிவர் பார்த்துவிட்டார். தேவேந்திரன் அந்த பூனை உருவத்தில் நழுவிச் செல்ல முயல்கிறான் என்பதை அவன் யூகித்துக் கொண்டு, ஏய் பூனையே, நீ யார்? போகாதே, அப்படியே நில் என்று அதட்டினார். அதனால் தேவேந்திரன் வேறு வழியின்றி தன் உண்மை உருவத்தை எடுத்து தன் தேவலோகப் பெருமை சக்திகள் அனைத்தும் இழந்தவனாகி அடங்கி ஒடுங்கி நின்றான். அவனை கௌதம முனிவர் வெறித்து நோக்கி, அட பெண் பித்தனே, நீ செய்திருக்கும் மகாபாதகமான காரியத்திற்காக உன்னை இப்போதே என் தவாக்கினியால் சுட்டு சாம்பலாக்கியிருப்பேன். ஆனால் நீ தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாகையால் அத்தேவர்களை முன்னிட்டு உன்னை சாம்பலாக்காமல் விடுகிறேன். ஆனால் எந்த இன்பத்தை நாடி இப்பெரும் பாதகத்தை செய்யத் துணிந்தாயோ உன் உடல் முழுவதும் அதன் சின்னங்களான பெண் இனக்குறிகளாகவே ஆகட்டும் என்று சாபமிட்டார். உடனே தேவேந்திரன் அழகிய பழத்தின் மீது பெரும் சூறைக்காற்று வீசியடித்தது போல் செத்த சவமெனக் கீழே விழுந்து தனக்கு நேர்ந்த சாபத்தை நினைத்து தாங்க முடியாத துயரத்தை அடைந்து மனம் நைந்தான். ஐயோ, இது நாள் வரை கற்ற கல்வியறிவும் அரச குலத்தினரை வென்று பெற்ற பெருஞ்செல்வமும் தேவலோக அரசாட்சியின் பெருமையும் மற்றும் உள்ள எல்லா சுக போகங்களும் காமம் என்னும் கடுந்தீயில் பட்டு எரிந்து சாம்பலாகி விட்டன போலாயிற்றே என்று விம்மி விம்மி அழுது உடல் உருகி, ஐயோ, சாதாரணமாகவே பெண்மணிகள் தங்கள் உடலில் இருக்கும் ஒரு குறியை மறைப்பதற்காக மிக நீளமாக ஆடைகள் அணிந்திருந்தும் பிற ஆடவர் எதிரில் வருவதற்கே நாணமடைவார்களே, அப்படிப்பட்ட குறிகள் என் உடல் முழுவதும் ஏராளமாக உண்டாகிவிட்டதே. இப்போது நான் எப்படி என் உடலில் நிறைந்திருக்கும் அச்சின்னங்களையெல்லாம் மறைத்து பிறர் எதிரில் நடமாடப் போகிறேனோ என்று உள்ளங்கூசி உடல் கூசி உணர்வெல்லாம் கூசி ஒடுங்கி வருந்தினான். அவனால் ஒரு வினாடி கூட இருக்க முடியவில்லை. அங்கிருந்து விற்றென்று வெளியேறி ஓடி எவர் கண்ணிலும் தன் உடல் தட்டுப்பட விரும்பாமல் தடாகம் ஒன்றிலே மூழ்கி ஒரு தாமரைத் தண்டினுள் ஒளிந்து கொண்டான். அளவில்லாத பாதகங்கள் செய்வதாலே பெண் பிறவி ஏற்படுகிறது என்றும், அளவில்லாத பெண் ஜென்மங்கள் எடுப்பதற்குக் காரணம் பிறன் மனைவியைக் கூட்டிச் சுகிக்கும் பாதகம் ஒன்றே போதும் என்றும் சொல்வார்கள். தேவேந்திரனுக்கு உடம்பெல்லாம் ஏராளமான பெண் இனச் சின்னங்கள் உண்டானதைப் பார்க்கும்போது அவ்வாசகம் உண்மையென்றே தோன்றுகின்றதல்லவா? அழகும் அருமையும் நிறைந்த இந்திராணி முதலிய தேவ மங்கையர்கள் அநேகர் இருக்க ஒரு முனி பத்தினியின் மேல் தகாத இச்சை கொண்ட காரணத்தினால் அல்லவா தேவேந்திரனுக்கு இத்தகைய சீரழிவு ஏற்பட்டது? அவன் தன் பெருமையனைத்தும் இழந்து ஓடி ஒரு தாமரைத் தண்டினுள் ஒளிந்து கொள்ளும்படியும் நேர்ந்தது. பெண்களோடு கூடி மகிழ்வதால் அனுபவிக்கும் போகத்தை சில மூடர்கள் உன்னதமான இன்பமெனச் சொல்லுகிறார்கள். அது இன்பமென்றால் தேவர்களுக்கெல்லாம் தேவனான இந்திரனுக்கும் ஒரு பெண்ணின் மீதுள்ள மோகத்தின் விளைவால் இப்படிப்பட்ட துயரங்கள்தான் வந்து சேர்ந்திருக்குமோ? விநாயகப் பெருமானின் பாத தாமரைகளில் பக்தி செலுத்தும் இன்பந்தான் உண்மையான இன்பமே தவிர வேறு எதையுமே இன்பமென்று நினைக்கவும் கூடுமோ? இவ்வாறு சொன்ன நாரதர் மேலும் அதைப் பற்றி கூறலானார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.